அதை பணம் சரியாக மார்வாடிகளுக்கு செலுத்த மறுத்து விட்டால் சீசிங் ராஜாவை அனுப்புவாங்க ரவுடியை. அவர் போய் வண்டி ஓனரை அடித்து உதைச்சி வண்டியை கைப்பற்றி கொண்டு வந்து மார்வாடிட்டு கொடுத்துருவார். அப்போ காவல்துறை அனுமதியோடு ரவுடிஸ் பண்ணுறார், மார்வாடி துணையோடு ரவுடிஸ் பண்ணுறார். அஞ்சு ஆறு மர்டர் கேஸை நிரூபிக்க முடியாமல் நீதிமன்றம் திணறுதுன்னா நீதிமன்றத்துக்கு யார் ஆவணங்களை கொடுக்கணும்? காவல்துறை. காவல்துறை அவர்கள் மீது உள்ள எந்த ஆவணத்தையும் நீதிமன்றத்தில் சேர்ப்பதில்லை. தாம்பரம் பகுதியில் அவருக்கு ஒரு பெரிய விழா அடித்து போஸ்ட் அடித்து விட்றான். ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார், தலைமை விருந்தினரா, தேடப்படுகிற குற்றவாளி. ஏன்னா சீசிங் ராஜா தேடப்படுகிற சம்பவ செந்திலுக்கு நெருக்கம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamilatamilapandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருபத்தி ஒன்பதாவது நபராக கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜா அவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார். யார் இந்த சீசிங் ராஜா சார்?
இல்லை, சாதாரணமாக தாம்பரம் பகுதியில் மிக சாதாரணமான ஒரு அடிதடி வழக்குகள் கைது கைது செய்யப்பட்டு சிறைக்கு அடிக்கடி போகிற ஒரு ஒரு ரவுடி. காவல்துறை பட்டியலில் அடிக்கடி குற்ற சின்ன சின்ன குற்ற வழக்குகள் நடந்தால் அவரை பிடிச்சி சிறையில் போடுவாங்க. இவர் தான் வளர்ந்து பின்னாளில் பல மார்வாடி தொழிலதிபர்களுக்கு car finance, two wheeler finance, van finance, lorry finance finance கொடுக்குற கொடுக்கப்படுகிற வண்டிகளுக்கு அதை பணம் சரியாக மார்வாடிகளுக்கு செலுத்த மறுத்து விட்டால் சீசிங் ராஜாவை அனுப்புவாங்க ரவுடியை. அவர் போய் வண்டி ஓனரை அடித்து உதைச்சி வண்டியை கைப்பற்றி கொண்டு வந்து மார்வாடிட்டு கொடுத்துருவார். இதுதான் அவருக்கான வேலை. இதுக்கு தான் அவருக்கு சீசிங் ரா சீசிங் பண்ணி கொடுக்கறதுனால சீசிங் ராஜான்னு வருது. மார்வாடி என்ன பண்ணுவார்னா போலீஸ் கேஸாகாம பார்த்துக்குவார். என்ன காரணம்? போலீஸுக்கு காசை கொடுத்து மார்வாடி சரி பண்ணிடுவார், கரெக்ட் பண்ணிடுவார். அப்போ வழக்கு சீசிங் ராஜா மீது பதிவாவதே இல்லை. அப்போ காவல்துறை அனுமதியோடு ரவுடிஸ் பண்ணுறார், மார்வாடி துணையோடு ரவுடிஸ் பண்ணுறார். இதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ரவுடியாக வளருவதற்கு நீங்கள் பல இருபது வழக்கு, கொலைக்கேஸு, குண்டாசு இப்படி. அப்போது இந்த இப்படி வளர்ற இந்த சீசிங் ராஜா ஒரு காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு கைக்கூலியாக போயிடுறாரு. பெரிய பில்டரு, ஒரு ஆயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட், ஒரு பத்து ஏக்கரா ஒரு ஆயிரம் வீடுகள் கட்டுற ப்ராஜெக்டு. இதில் யார் மாமூல் கேட்குறாங்களோ அந்த தொழிலதிபரை மிரட்டி அவர்களை தாக்கி அழிப்பது, அடித்து க கையை காலை உடைப்பது. நீங்கள் போய் அந்த பத்து ஏக்கராவில் ஆயிரம் கோடி ரூபா பட்ஜெட் யார் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா Bashyam construction, Appasamy construction, Jain builders, இப்படி பெரிய தொழிலதிபர்கள் தான். இவர்கள் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருப்போம். அப்போ காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற பொழுது ஏசி டிசி இன்ஸ்பெக்டர் வரைக்கும் இந்த வேலையை சீசிங் ராஜா செய்கிற பொழுது சீசிங் ராஜா பக்கம் போலீஸே வராது. இப்படி தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாரு. வளர்ந்து ஒரு காலகட்டத்தில் கோடிகளில் பணம் புரளுது, லட்சம்லாம் இல்லை, கோடிகளில். இவரே ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, இவரே இடம் வாங்கி பில்டர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போது சாதாரண ரவுடியாக இருந்து சீசிங்கு பண்ணுகிற மார்வாடிக்கு அடியாள் வேலை பார்த்து, இப்போ பில்டர்களுக்கு அடியாள் வேலை பார்த்து, யார் மார்வாடி முக்க அடி அடிமாட்டு விலைக்கு ஒரு இடத்த வாங்குவான். அங்கே நிறைய ஏழை எளியவன் வந்து குடியிருப்பான். அவர்களை பூரா இரவு உணர்வாக தீயை வச்சு காலி பண்ணுறது. காவல்துறை செட்டப் போடு தான் எல்லா வேலைகளுக்கும் காவல்துறை உடந்தை. இப்போ அருண் ஐபிஎஸ் வந்த பிறகு இப்போ அஞ்சு என்கவுண்டர், இப்போ திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா, இப்போ சிடி மணின்னு சொல்கிறாங்க. இப்படி நாலு மூணு என்கவுண்டர் நடக்குதுன்னா இதுக்கு முந்தைய இருந்த கமிஷனர்லாம் ஏன் அதை செய்யலை? ஆறாயிரம் ரவுடிகள் ஏ ப்ளஸ் ரவுடிகள்னு பட்டியல் கொடுக்குறாங்க. இந்த ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகள் எப்படி இத்தனை கேஸு, ஒவ்வொருத்தருங்க ஏழு கேஸு, எட்டு கேஸு, மர்டர் கேஸு, அஞ்சு ஆறு மர்டர் கேஸை நிரூபிக்க முடியாமல் நீதிமன்றம் திணறுதுன்னா நீதிமன்றத்துக்கு யார் ஆவணங்களை கொடுக்கணும்? காவல்துறை. காவல்துறை அவர்கள் மீது உள்ள எந்த ஆவணத்தையும் நீதிமன்றத்தில் சேர்ப்பதில்லை. நீதிமன்றத்தில் சேர்த்தா உடனே தண்டனை வந்துடும். இப்போ நைட்டு அஸ்வத்தமா அப்பா ரவுடி நாகேந்திரன் இப்போ இப்போ பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருக்கார். ஆனால் இந்த சீசிங் ராஜாக்கெல்லாம் மார்வாடி காப்பாற்றுறான், ரியல் எஸ்டேட் போலீஸ் கமிஷனர்கள் காப்பாற்றுறாங்க. அப்போது அவன் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அருண் வந்த பிறகு தான் என்ன நடக்குது? இவ இவர்களுடைய முழு கொட்டமும் அடக்கப்படுகிறது, ரியல் எஸ்டேட் தொழில் கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்போ மூணு மாசமா சிட்டிக்குள்ளே மர்டர் கேஸ் இல்லை, கொலை முயற்சி கேஸ் இல்லை, அடித்தடி குத்து வெட்டு எல்லா ரவுடியும் இப்போ தலைமறைவாக இருக்கான். கடப்பாவில் கைது செய்யப்பட கைது செய்யப்பட்டு வந்த சீசிங் ராஜா, நீங்கள் என்ன நடக்குதுன்னா தாம்பரம் பகுதியில் அவருக்கு ஒரு பெரிய விழா அடித்து போஸ்ட் அடித்து விட்றான். ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு, தலைமை விருந்தினரா தேடப்படுகிற குற்றவாளி. ஆப்போசிட் பார்ட்டி அடித்து ஓட்டினான்னு வச்சுங்க, இதோட முடிக்கிட்டு முடிக்கிட்டுன்னு சொல்லி யாரு இவனால் பாதிக்கப்பட்டவன் தான் போஸ்ட் அடித்து ஓட்டுறான். இவன் சீசிங் ராஜா ஒட்டலை, இருந்தாலும் பாதிக்கப்பட்டவனுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்திருப்பான். இந்த வாய்ப்பு கிடைச்ச பிறகு ஓ போலீஸ் தேடிட்டு இருக்கு, நீ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறியா, அப்போ தான் இன்னும் கோபம் அதிகமாகும். இப்படி தான் சீசிங் ராஜாவுடைய கதை மு முடிக்கப்பட்டது. பல சீசிங் ராஜாக்களுடைய கதை இப்படி தான்.
ஓகே, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சீசிங் ராஜாவுக்கும் என்ன தொடர்பு?
இல்லை, அவரும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இப்போ நிறைய என்கவுண்டருக்கு பண்ணுவதற்கு என்ன காரணம்னா, பல விஷயங்கள் பல ரவுடிகளை அச்சுறுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா சீசிங் ராஜா தேடப்படுகிற சம்பவ செந்திலுக்கு நெருக்கம். சம்பவம் செந்தில் இப்போ தலைமறைவாக இருக்கார். சம்பவம் செந்தில் பிடிக்கவே முடியாதுங்கிறாங்க. பிடிக்கவே முடியாதுன்னா அப்போ இப்போ சம்பவம் சம்பவம் செந்திலுக்கே பிடிக்க முடியலைன்னா சம்பவம் செந்திலுடைய ஆட்கள் பூரா என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். காக்காத்தோப்பு பாலாஜி ரிட்டையர்டு ரவுடிங்கிறாங்க. ஓ, ரவுடிகளுக்கு ரிட்டையர்டெல்லாம் வேறு இருக்குது, ஓய்வுக்கு போயிட்டாராம். அப்போ அவர் சம்பவ செந்திலை பழி வாங்குவதற்கு தேடிட்டு இருந்தாருங்கிறாங்க. இதெல்லாம் ஜென் ஜென்ரலாக செய்ய வேண்டிய என்கவுண்டர் தான். இந்த என்கவுண்டர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியல் குற்றவாளியை காவல்துறை இன்னும் நெருங்கலை, நெருங்க வேண்டி இருக்கிறது. அதற்காக இந்த என்கவுண்டர்கள் தேவைப்படுகிறது. சீசிங் ராஜாவுடைய என்கவுண்டர் ஒரு ஒரு முடிவை நோக்கி நகர்கிறது.
ஓகே, இல்லை இது முடிவை நோக்கி நகருதுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை அந்த முடிவை மறைக்கிறதுக்கு இந்த என்கவுண்டர்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, அதாவது இந்த என்கவுண்டர்லாம் தேவைதான், வரலாற்றில் தேவை. ஏன் தேவைன்னா இவர்களெல்லாம் கொல்லப்பட கொல்லப்பட வேண்டிய ஆட்கள். ஏன்னா ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, பல பேரை கதற கதற கொன்ற நபர்கள் இவர்கள். நீங்கள் காக்காதோப்பு பாலாஜி தன்னுடைய எதிரியை குழந்தை குட்டியோடு வீட்டில் படுத்து கிடக்கிறான். அவனும் ஒரு ரவுடி தான். ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி கழுத்தை அறுக்கிறான். ஏதோ ஆடு ஆடு மாடு அழு அறுக்கிறதை போல மனிதனை அறுக்கிறான்னா இவன் அன்னைக்கே என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கணுவன். இத்தனை ஆண்டு காலம் அவனை காப்பாற்றியது யார்? கண்டிப்பாக காவல்துறை அதிகாரி இல்லாமல் அவன் தப்பை தப்பியே இருக்க முடியாது. இப்போ அருண் வந்த பிறகு இப்போ இந்த இந்த நபர்களெல்லாம் வேட்டையாடப்படுகிறார்கள். வேட்டையாடப்படுவதே இது காலதாமதம் தான். இவர்களெல்லாம் சில வருடங்களுக்கு முன்பே, பல வருடங்களுக்கு முன்பே வேட்டையாடப்பட்டிருந்தால், இந்த மிருகங்களை சுட்டு கொல்லப்பட்டிருந்தால் நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். காப்பாற்றப்படாமல் போனதற்கு காவல்துறையும் அரசியல்வாதிகளும் தான் உடந்தை.
ஓகே, சம்பவ செந்தில் ஏன் பிடிக்க முடியல, அவர் எங்க இருக்காரு?
இல்லை, அவர் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறிட்டார். சாதாரணமாக நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்பு அலுமினிய கழிவுகளை வாங்கி அதை பாராக்கி, அது அலுமினிய பார், இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற ஒரு தொழிலை செய்கிறார். அப்போது அவருக்கு வந்து வந்து ஸ்கிராப் பிஸ்னஸில் தன்னுடைய முழு கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஸ்கிராப் பிஸ்னஸ் எப்போவுமே வட சென்னை ரவுடிகள் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. வட சென்னை ரவுடிகள் ஏன் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தன்னை மீறி யாராவது அந்த ஸ்கிராப் பிஸ்னஸுக்குள்ள வந்தால் உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா பல கோடி ரூபாய் வருது வருஷத்துக்கே. பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் இந்த ரவுடிகளுக்கு மாமூலாக கொடுத்துருது, பல கோடி ரூபாய் கொடுத்துருது. நீ உதாரணத்திற்கு திமுக ஆட்சி வந்தால் இந்த ஸ்கிராப் பூரா ஸ்கிராப் ஆனந்தன் ஒருவர், அவர் யாருன்னா மு கருணாநிதி உள்ள மு க தமிழரசு மகன் சினிமா நடிக்கிறார்ல, அதுக்கு அவர் தான் ஃபைனான்ஸ். சைக்கிளில் பழைய இரும்பு வாங்கிட்டு இருந்தவர், சைக்கிளில் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ஸ்கிராப் ஆனந்தன்னு பேர். ஏன்னா நீங்கள் அந்த கார்பரேட் கம்பெனிகளை வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு ஸ்கிராப் விழுகும், வரி சலுகையை கொடுத்துட்டு ஸ்கிராப்பை வாங்கிக்கிறது. அதே போல் அதிமுக வந்தால் தீபக்கு தான் ஒட்டுமொத்த ஸ்கிராப் பிஸ்னஸ். இதே ஸ்கிராப் ஆனந்த் அங்கேயும் இருப்பார். அதிமுக வந்தால் தீபக்கிட்ட, திமுக வந்தால் மு க தமிழரசுக்கிட்ட படம் எடுக்கிற அருள் தயாநிதி. இந்த ஆனந்தை சேர்ந்த பிறகு தான் மு க தமிழரசு படம் எடுக்கவே ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த ஸ்கிராப்புக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குன்னு பாருங்க. ஸ்கிராப்புக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அரசியல். சம்பவ செந்திலும் இந்த ஸ்கிராப்பில் தான் இருக்கார். அப்போது இப்போ அவர் எங்கேயாவது தா தாய்லாந்தில் ஒளிஞ்சிருக்கலாம், இந்தோனேஷியாவில் ஒளிஞ்சிருக்காங்கிறாங்க, இப்படி பல இடங்களை நோக்கி நோக்கி சொல்கிறாங்க. இந்தியாவிலே ஒளிஞ்சிருந்தாலும் பிடிக்க முடியாதுங்கிறாங்க. ஏன்னா அவர் மீது எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை, அவர் கைது செய்யப்பட்டதாக எந்த ஆவணங்களும் இல்லை. அவர் மீ அவர் சம்பவத்தை எங்காவது ஒளிஞ்சிருந்து பல பல முட்டாள் இளம் பத்திரிகையாளர் என்ன போடுறான், சம்போ செந்தில்னு போடுறான். சம்போ இல்லை முட்டாள்களே, சம்பவம் செந்தில். ரவுடிய பாஷையில் கொலைக்கு என்ன பேர்? ஒரு சம்பவம் பண்ணிட்டான்டா, இப்போ ஒரு நாலு சம்பவம் பண்ணியிருக்கான், அவ்வளோ. அது அது மெரிட்டு. இப்போ எப்படி இப்போ பிஎல், எம்எல், பா டாக்டரேட்டு, பிஹெச்டி இப்படி பட்டம் வாங்குறது தான். இதே இப்போ பெரிய ஆள் ஒரு மூணு சம்பவம் பண்ணியிருக்கான், மூணு சம்பவம்னா மூணு கொலை பண்ணியிருக்கான். இதுதான் இந்த செந்தில் சம்பவ சம்பவம் சத்தம் இல்லாமல் சம்பவம் கொலை செய்யக்கூடியவன். எந்த ஜாதியை வேணால் பயன்படுத்திக்குவான், எந்த மதத்தை வேணால் பயன்படுத்திக்குவான், எந்த காசை கொடுத்து எல்லா வேலையும் பயன்படுத்திக்குவான். யார்? சம்பவம் செந்தில். அதனால தான் அவனுக்கு பேர் சம்பவம் செந்தில். இப்போ பல கோடி ரூபா பணம் இருக்குது. வெளிநாட்டில் ஒளிந்திருந்தா காவல்துறை பிடிக்க முடியாது. ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெட் அலர்ட்டை மீறி சம்பவம் செந்திலை கைது செய்ய முடியும் என்பது கனவிலும் நடக்காதுன்னு நீங்கள் சம்பவம் செந்தில் தரப்பில் சொல்கிறாங்க. எது உண்மைன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி மாநில செயலாளர் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். செல்வ பெருந்தகைக்கு இதில் தொடர்பு இருக்குப்பா, அதனால நீங்க அவரை நீக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த விவகாரம் எந்த நிலையில சார் இருக்கு?
அதாவது அஸ்வத்தம்ம அப்பா ரவுடி நாகேந்திரன் ரெண்டு பேருமே ஆம்ஸ்ட்ராங்கோட மோதுறாங்க. பொன்வண்டு சோப்புன்னு ஒரு கம்பெனி, நூறு ஏக்கரா நிலம். அவன் சோப்பு கம்பெனியை மூடிட்டான். நூறு ஏக்கரா நிலம் விற்க போகிறான். எனக்கு ஏக்கராக்கு ஐம்பது லட்சம் கொடுன்னு அஸ்வத்தமன் போய் ஐம்பது கோடி கேட்குறாரு. அவன் கொடுக்க முடியாதுங்கிறான். பஞ்சாயத்து ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போகுது. ஆம்ஸ்ட்ராங் கூப்பிட்டு நீ அப்பா அதெல்லாம் தலையிடாத, அவன் இடத்த அவன் விற்க போகிறான், நீ எல்லாம் கேட்காத. இந்த ஐம்பது கோடி வந்துன்னா இருபத்தஞ்சி கோடியை நம்ம செல்வ பெருந்தகை கொடுக்கலாம், இன்னொரு பெரிய பதவி வாங்கலாம். இப்போவே வந்து மாநில இளைஞரணி முப்பது வயசில் அவருக்கு மாநில இளைஞரணி செயலாளர் எங்கே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு. இனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடலாம், மத்திய அமைச்சர் ஆயிடலாம். இதுக்கெல்லாம் பணம் வேணுமில்ல. டெல்லியில் ஐம்பது கோடி நூறு கோடி கொடுத்தா தான் ப ப பணம் கிடைக்கும் காங்கிரஸில். அப்போது இதுதான் ரவுடி நாகேந்திரனுக்கும் அஸ்வத்தமனுக்குமான தேவை. இது ஆம்ஸ்ட்ராங்கு தலையிடுறாரு. இப்போ செல்வ பெருந்தகைக்கு வட சென்னையில் ஒரு தளபதி வேணும். ஒரு தளபதி சவுடு மண் வியாபாரம் பண்ணுறதுக்கு, ஸ்கிராப் வியாபாரம் பண்ணுறதுக்கு, இப்படி பல தொழில் செய்வதற்கு ஒரு தளபதி வேணும். அவர் பல கோடியை விட்டுட்டு இப்போ தான் எல்லாத்தையுமே எடுத்திருக்கார், பல கோடி எடுத்திருக்காரு. அரசியல் வியாபாரம் தானே. அதனால் அசு அசுத்தம்மனுடைய தேவை செல்வ பெருந்தகைக்கு தேவை. அசுத்தம்ம ஆம்ஸ்ட்ராங்கு நேரடியாக மோதியிருக்காங்க. அதனால தான் ஜெய்சங்கர், பிஎஸ்பி மாநில பொதுச்செயலாளர் ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாரு, அசுத்தம்மனும் இந்த கொலை குற்றவாளியாக இருக்கார். அவங்க அப்பா நாயினா நாகேந்திரனும் யாரை மிரட்டியிருக்காரு, ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியிருக்காரு. இதுக்கு பின்னணியில் செல்வ பெருந்தகை இருக்கணும். செல்வ பெருந்தகை இல்லாமல் இவ்வளோ பெரிய பதவியில் வர முடியாது, ஆம்ஸ்ட்ராங் கூட நேரடியாக மோதவும் முடியாது.
ஓகே, இது நேரடியா செல்வ பெருந்தகைக்கு தொடர்புன்னு சொல்ல வரீங்களா இல்லை மறைமுகமானு சொல்ல வரீங்களா?
நேரடியாகவும் இருக்கலாம், மறைமுகமாகவும் இருக்கலாம். இது உறுதி பண்ண வேண்டியது காவல்துறை.
காவல்துறை இப்போ ஜெய்சங்கர் சொன்ன குற்றச்சாட்டில் உண்மை இல்லாமல் இருக்காது, உண்மை இருக்கும். ஏன்னா செல்வத்து பெருந்தகையே முதல்ல ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டு தானே, ஒரு கொலை கேஸில் உள்ளது வந்தவர் தானே. அப்போ உண்மையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது காவல்துறை உடனடியாக அதை புலனாய்வு செய்து மக்களுக்கு உண்மையை சொல்லணும்.
புதிதாக வந்த கமிஷனர் அருண் அவர்கள் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த வழக்கோட முடிவு, இந்த போக்கு அவர் சொன்னது சரியா செய்யறாரா?
இல்லை செய்யலைன்னா அவர் மாட்டிக்குவார். ஏன்னா இந்த வழக்கு அப்படியே சிபிஐக்கு போக போகுது. சார்ஜ் ஷீட்டு போட்டு முடிந்த பிறகு, குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அப்படியே சிபிஐ எடுத்துக்குவான். சிபிஐக்கு போயிடுச்சுன்னா பல பேர் இதில் மாட்டுவாங்க. அதனால் அருண் அவர்கள் கவனமாக இந்த இந்த வழக்கை கையாளணும். கவனமாக கையாளலைன்னா சிபிஐ விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் பல உண்மைகள் இதை தாண்டி வெளியே வரும். அப்போ இவருடைய அந்த உழைப்பு பரிகாசமாக பார்க்கப்படும். அதனால் இப்போவே செய்கிற வேலையை சிறப்பாக சரியாக செய்யணும். இல்லைன்னா நீங்கள் சங்கர் வழக்கறிஞர் முக்தியால்பேட்டையில் வழக்கு போட சொல்லி போனால் பக்கத்தில் மெக்கானிக் செட்டு இல்லை, பக்கத்தில் வந்து மீன் கடை தான் இருக்குது. இந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இப்போ இப்போ வழக்கறிஞர் மீது வழக்கறிஞர்கள் மீது போலியாக புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு போடுறாங்க கமிஷனர்னு இப்போ பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. வழக்கறிஞர் அருண், சாரி காவல்துறை கமிஷனர் அருண் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு போடுறாருன்னு பார் கவுன்சிலுக்கு புகார் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா பத்திரிகையாளர் ஒருவர், அருணுக்கு வேண்டிய பத்திரிகையாளர் ஒருவருக்கு ஒருவர் தான் அந்த ரவுடிகளுக்கான வழக்கை கொண்டு போய் சங்கர்கிட்ட கொடுப்பாராம். சங்கர் அந்த வழக்கை நடத்துவாராம். அப்போ அந்த பத்திரிகையாளர் வரவு செலவு பண பிரச்சனை, இதுக்காக காவல்துறை பயன்படுத்தப்படுகிறங்கிற புகாரும் இருக்கு. இதையெல்லாம் ஐபிஎஸ் அவர்கள் கவனமாக கையாளலைன்னா இந்த வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு இந்திய அளவில் பேசப்படுகிற வழக்கு. மாயா, ஏன்னா ஒரு மாநில தலைவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கார். இப்போ மாயாவதி என்ன பண்ணும்? நீங்கள் சிபிஐ கேளுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டால் கொடுக்க கொடுத்துருவான். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உடனடியாக உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ விசாரணை செய்து உண்மை குற்றவாளி கண்டுபிடிங்கன்னு உத்தரவு போட்டுருவாங்க. அப்போ குற்றவாளி அத்தனை பேரும் மாட்டிக்குவான். குற்றவாளி ஆதரவாக இருக்கிற காவல்துறை அதிகாரி மாட்டிக்கொள்வார்கள். அதனால் இந்த வழக்கு மிக கவனமாக, இதோட முடிஞ்சு போகிறதில்ல, இது ஒரு இதில் இதனுடைய நீட்சி ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு விஷயமும் ஆற அமர யோசி யோசித்து செய்ய வேண்டிய வழக்காக மாநில அளவில் இந்திய அளவில் பார்க்கப்படுகிற, பேசப்படுகிற, கண்காணிக்கப்படுகிற வழக்காக இது மாறியிருக்கு.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.